ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை தினமும் நூற்றி எட்டு முறை சொன்னீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் சிவபெருமானுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். நீங்கள் நினச்ச காரியம் கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற ஆரம்பிச்சிடும். நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வராய நமக. இப்படி நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் சில திருப்பு முனையாக உங்களுக்கு அமைய ஆரம்பிக்கும். இந்த இடம் நம்ம சேலம் மாவட்டம், சேலத்திலிருந்து சென்னை போகிற வழியில் மேட்டுப்பட்டி டோல்கேட். அந்த டோல்கேட் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் வெள்ளாளகுண்டம். இந்த வெள்ளாளகுண்டத்தில் அருள்மிகு ஸ்ரீ ராஜலிங்கேஸ்வரர் சிவன் ஆலயத்தில் சிவபெருமானுடைய வாகனம், சிவபெருமானுடைய காவலன் என்று அழைக்கக்கூடிய நந்தி பகவான் உலகிலேயே மிக உயரமான அதிகார நந்தியை மிக பிரம்மாண்டமாக உருவாகியிருக்கிறாரு. எல்லா சிவன் கோயில்லையும் நந்தி இருக்கும். ஆனால் நந்திக்குள்ளார ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அது இந்த ஆலயத்தில் மட்டும்தான் உருவாகிருக்குது. உலகத்தில் எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பாக இங்கே வடிவமைச்சிருக்கிறோம். இந்த ஆலயத்துடைய சிறப்பு என்னென்னா, இது ஒரு பரிகார ஸ்தலம். நந்தி வயிற்றுக்குள்ளார போய் பதினைந்து அடி உயரத்தில் இருக்கிற சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கையாலேயே நந்தி வயிற்றுக்குள்ளே இருக்கிற லிங்கத்துக்கு நம்ம கையாலேயே அபிஷேகம் பண்ணலாம். அந்த லிங்கத்துடைய பேர் அதிகார சிவலிங்கம். இங்கே வரக்கூடிய பக்த கொடிகளுக்கு நாங்களே பன்னீர் கலசம் கையில் கொடுப்போம். அந்த கலசத்தை எடுத்துக்கிட்டு நந்தி வயிற்றுக்குள்ளார போய் சிவபெருமானுக்கு தரிசனம் பண்ணிவிட்டு, சிவபெருமானை தரிசனம் பண்ணிவிட்டு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்நாளில் ஏழு ஏழு ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். நீங்கள் எந்த வேண்டுதல் இங்கே வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் உங்களுக்கு சிவபெருமானுடைய அனுகிரகத்தில் நிறைவேற ஆரம்பிச்சிடும். வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திங்க. இன்றைக்கு ஒரு எளிமையான பரிகாரம். நம்ம குடும்பத்தில் எவ்வளோ பணம் சம்பாரிச்சா நிற்காது, ஏதோ ஒரு வழியில் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். எந்த தொழிலும் நமக்கு கைக்கூடி வராது, வியாபாரங்கள் செழிக்காது, வீட்டில் கண் திருஷ்டி கண்ணொம்பல் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். யாராவது ஒரு சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டாவே வீட்டில் சில கஷ்டங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அவங்க என்ன நோக்கத்துக்கு வந்தாங்கன்னு தெரியாது. சொந்த பந்தத்தை தப்பாக சொல்ல விரும்பல, ஒரு சில சொந்த பந்தத்தை மட்டும் தான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது மாதிரி உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, வீட்டில் பணங்காசு தங்க மாட்டேனுது, குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிடுது, வீட்டில் கெட்ட சக்திகள் ஏதாவது இருக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீலிங் ஏதாவது உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். வீட்டில் எந்த ஒரு கெட்ட சக்தி இருக்காது, தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடும். இது பார்த்திங்களா ரொம்ப ஒரு எளிமையான பரிகாரம் தான். நம்பிக்கையோடு செஞ்சால் பலன் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு தேங்காவை எடுத்து ரெண்டாக உடச்சிங்க. அது உள்ளே பார்த்தீங்களா சிகப்பில் தடவிட்டு அதுக்கப்புறம் தீப எண்ணெய் தீப எண்ணெய் ஃபுல்லாக விட்டுட்டு அதுக்குள்ளே திரி போட்டு இதை இந்த விளக்கை இந்த தேங்காய் விளக்கை முச்சந்தியில் கொண்டு போய் நாலு டு ஆறுக்குள்ளே நீங்கள் ஏற்றணும். அப்படி ஏற்றும் போது பார்த்தீங்களா உங்கள் வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் எல்லாமே தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிடும். இது பார்த்தீங்களா செய்ய வேண்டியது பிரதோஷத்துக்கு அடுத்த நாள் செய்யணும். அப்படி இல்லைனா பௌர்ணமி அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் இதை விளக்கு நீங்கள் போட்டு பாருங்கள். வாழ்க்கையில் நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும், தொட்டதெல்லாம் பொண்ணாக மாறும். மேற்கொண்டு ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணால் ஃபோன் பண்ணி கேட்கலாம். எந்த விஷயமா ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசலாம். இப்படிக்கு உங்கள் ARUT GURU ஸ்ரீ ராஜவேல் சுவாமி. வணக்கம்.